கடுகு சேம்பு மோர் குழம்பு பாவக்காய் சம்பலும் பண்ணலாம் இன்றைக்கி. வாங்க அப்படி பண்ணலாம் பார்க்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். முதல்ல சேம்பை வந்து நல்லா கழுவி வேக வச்சுட்டு ஒரு முக்கால் பாகம் வேக வச்சுட்டு அது வந்து அரிசி கழுவின தண்ணியில் நான் ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுருக்கேன். அப்போ தான் இந்த அரிப்பெல்லாம் போகும். அதை எடுத்து நல்லா இப்போ அதை உரிச்சிக்கலாம். உரிச்சிட்டு ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இதே மாதிரி கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு க ஒரு ஒரு கால் மூடி தேங்காய் எடுத்துருக்கிறேன், பச்சை மிளகாய் எடுத்துருக்கிறேன். நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் எடுத்துக்கலாம். நான் ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இது வந்து ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடுகு, ரெண்டும் சேர்த்து ஒரு மணி நேரம் நான் ஊற வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு வந்து இந்த கடலைப்பருப்பும் கடுகு தான் மெயின் பொருள். இப்போ வந்து இதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட தேங்காய் பச்சை மிளகாயும் சேர்த்துடலாம். சேர்த்து இதை நல்லா அரைச்சி விட்டுக்கலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த சேம்பெல்லாம் நல்லா மொறு மொறுன்னு வறுத்து எடுத்துக்கலாம். எதுவுமே இதில் போட வேண்டாம். உப்பு, மிளகாப்பொடி, மஞ்சப்பொடி எதுவும் போட வேண்டாம். சும்மா அப்படியே நல்லா பொரித்து எடுத்துடலாம். கொஞ்சம் ஓரமெல்லாம் செவக்க வந்ததும் எடுத்துருங்க. இதே மாதிரி எல்லா சேப்பங்கிழங்கையும் வறுத்து எடுத்துடலாம். அப்புறம் ஒரு பா பாத்திரம் வச்சுருக்கிறேன். அந்த பாத்திரத்தில் தண்ணியெல்லாம் நல்லா வற்றினதும் இந்த வறுத்து வச்சோம்ல சேம்பு கிழங்கு, அதை போட்டுடலாம். போட்டு அரைச்சி வச்ச அந்த மசாலாவையும் அந்த தேங்காய், பச்சை மிளகாய், கடுகு, கடலைப்பருப்பு இந்த மசாலாவையும் அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதோட கொஞ்சம் தண்ணி போட்டு நல்லா இதை கொதிக்க வச்சுக்கலாம். இந்த வாசனை எல்லாம் பச்சை வாசனை எல்லாம் போட்டும். அந்த கடுகுல ஒரு பச்சை வாசனை வரும். அந்த பச்சை வாசனை போகணும். தண்ணி சேர்த்துக்கலாம். இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து இதை நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். அந்த வாசனை போகட்டும். அடுப்பு கொஞ்சம் மிதமாகவே வச்சுக்கலாம். ஜாஸ்தி அனல் வச்சோம்னா கீழே அடி பிடிச்சிரும். அதனால் கொஞ்சம் மீடியமாகவே வச்சுக்கோங்க. இது நல்லா கொதி வரட்டும். அடிக்கடி நம்ம கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லாட்டி அடி பிடிச்சிரும். கடலை பருப்பும் இருக்குது, தேங்காய் இருக்குது. பாருங்கள், இப்போ கெட்டி ஆயிடுச்சு பாருங்கள்.
இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. அந்த பச்சை வாசனையும் போயிடுச்சு. இப்போ இதில் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நான் ஒரு கால் லிட்டர் தயிர் எடுத்து நல்லா மிக்சி ஜாரில் போட்டு அடித்து வச்சுருக்கேன், கட்டிகள் இல்லாமல். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது உப்பு சேர்த்துட்டு அந்த தயிரை நம்ம சேர்த்துடலாம். சேர்த்து இது நல்லா தள தளன்னு கொதிக்க விட வேண்டாம். அது மேலே நுரைச்சி வந்தால் போதும். மேலே கொஞ்சம் பச்சையாக தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம். தேங்காய் எண்ணெயில் தான் இது செய்யணும், ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா அந்த கடுகு வாசனை வராது, அதனால தான் இந்த டேஸ்ட்டு மட்டுமே இருக்கும், கடுகு வாசனை வராது. மறுபடியும் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் போட்டு கடுகு சீரகம் காஞ்ச மிளகாய் போட்டு தாளிச்சிடலாம். தாளித்து மோர் குழம்புல கொட்டிக்கலாம். மேலே கொத்தமல்லி கருவேப்பிலை தூவிக்கலாம். அவ்வளோதான், ஒரு அருமையான சேம்பு கடுகு மோர் குழம்பு ரெடி ஆகிடுச்சி. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதையே அப்படியே இறக்கி வச்சிடலாம். இப்போ ஒரு சின்னதாக கடாய் வச்சுருக்கேன். ஒரு ஒரு பெரிய பாவக்காய் ஒன்று எடுத்திருக்கேன். அந்த பாவக்காவை கட் பண்ணி மெலிசாக கட் பண்ணி உப்பு தண்ணி போட்டு அதை ஒரு அரை மணி நேரமாக ஊற வச்சுருக்கேன். அதை நல்லா புழிஞ்சு இந்த தேங்காய் எண்ணெயில் வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா மொறுமொறுப்பாக வர மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். இல்லை இந்த கலர்லாம் மாறி நல்லா சுருங்கி வரணும். அதாவது கையை கையில் தொட்டோம்னா அது பொடி பொடியாக ஆகணும். அந்த மாதிரி அதை வறுக்கணும். வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். நான் ஏற்கனவே ஒரு ஒரு பாவக்காய், பெரிய பாவக்காய்க்கு ஒரு பெரிய வெங்காயம், அது இருக்க நூறு கிராமுக்கு மேலே இருக்கும். அந்த ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, பெரிய தக்காளி, அது நல்லா கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு ஆறு ஏழு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இந்த வறுத்த பாவக்காயை நல்லா பொடி பண்ணிக்கலாம் இதே மாதிரி. இப்போ அதோட பச்சை மிளகாய் சேர்த்து அதையும் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். வெங்காயம் சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா பிசைஞ்சு விட்டுறலாம். இதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். எப்படி இருக்கும் இந்த சம்பல், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள் இதை.
இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். ஏற்கனவே பாவக்காயில் உப்பு உப்பு தண்ணியில் ஊற வச்சோம். அப்போ அந்த டேஸ்ட்டு பார்த்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். மேலே ஒரு பாதி எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, அருமையான சுவையில் ஒரு ஹெல்த்தியான பாவக்காய் சம்பல் ரெடி ஆயிடுச்சு. மோர் குழம்பும் ரெடி ஆயிடுச்சு, பாவக்காய் சம்பலும் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் மோர் குழம்பு எப்படி இருக்குது. பாசந்தி மாதிரி இருக்கும் இந்த மோர் குழம்பு. பாசந்தி இனிப்பாக இருக்கும், இது காரமும் புளிப்பும் சேர்ந்துருக்கும். அஸ்ஸலாமு.